ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை வந்து கிருஷை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. முத்துவும் மீனாவும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு விஜயா வராங்க. முத்து வந்து டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுறாரு. அண்ணாமலை வந்து அதை புரிஞ்சுக்கிறாரு. விஜயா ரூமுக்கு போனதுக்கப்புறம் முத்து வந்து சொல்கிறாரு, அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லப்பா, நாங்கள் கிருஷை வந்து அடாப்ட் பண்ணுறதை பற்றி அவங்க கிட்ட பேசிட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்க அவங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. யோசிக்க டைம் கொடுத்துருக்கோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ரோகிணி வந்து இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. முத்து வந்து சொல்கிறாரு, அவங்க அம்மா அந்த பொண்ணு வந்து பார்த்துக்கொண்ட நம்பிக்கை இல்லைப்பா, அந்த பொண்ணு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து ஷாக் ஆகிறாங்க. ரோகிணி வந்து விஜயா கிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி முத்துவும் மீனாவும் கிருஷை வந்து அடாப்ட் பண்ணுறதா பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க அடாப்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க இந்த வீட்டை விட்டு அமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியோட பிளான் வந்து ஃப்ளாப் ஆகுது. ரோகிணி வந்து திங்க் பண்ணுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஊரில் இருந்தால் தானே முத்து மீனா வந்து அவங்கள போய் பார்ப்பாங்க, அவங்கள நம்ம இங்கேயே வேற ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. கிருஷுக்காக ஒரு ஸ்கூல் பார்க்குறாங்க. லக்ஷ்மிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, வாடகை வீடு பார்த்துட்டேன், கிருஷ்க்கு ஸ்கூலும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லக்ஷ்மி வந்து இப்போ தாண்டி சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து பூ கேட்டுட்டு இருக்காங்க. விஜயா வந்து டான்ஸ் கிளாஸ் கிளம்புறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. விஜயா வந்து மீனாவை சொல்கிறாங்க, லஞ்சு செஞ்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க தானே செஞ்சு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செஞ்சு வைக்கிறதுக்காக சொல்ல டான்ஸ் கிளாஸ்க்கு எடுத்துட்டு வா டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து அப்போ அவளுக்கு காசு கொடுங்க, அவள் வேலையை விட்டுட்டு உங்களுக்காக எடுத்துட்டு வராள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு மாமியாருக்கு மருமக இது கூட செய்ய மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முத்து வந்து ஷாக் ஆறாரு. Thank you.